திங்கட்கிழமை சோமவார அமாவாசை ஆயிரம் பலன் தரும் அபூர்வ மரம். எப்பொழுது திங்கட்கிழமை அமாவாசை வந்தாலும் இந்த மரத்தை சுற்றி இப்படி வழிபட்டாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அது என்ன மரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரச மரம். திங்கட்கிழமை அமாவாசை வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அன்றைக்கு அரச மரத்திற்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்தாலே போதும். நிச்சயமாக நீங்கள் வேண்டிய வரங்களை எல்லாம் அள்ளி கொடுக்கும் இந்த அரச மரம் ஆயிரம் பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடியது. இந்த கௌதம புத்தர் பார்த்தீங்கன்னா அரச மரத்தடியில் அமர்ந்து ஞானம் பெற்றதால் அந்த மரத்தை போதி மரம் அப்படின்னு சொல்வார்கள். ஏன்னா இந்த அரச மரமானது மனிதர்களுக்கு மகத்தான ஆற்றலையும் சக்தியையும் தரக்கூடிய வல்லமை படைத்தது. அதனால் கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அரச மரம் கண்டிப்பாக தெருமுனைகளில் நிச்சயமாக இருக்கும், அந்த ஊர் மையத்தில். ஏன்னா அந்த மாதிரி நம்ம முன்னோர்கள் அதை வந்து நட்டு வைத்து வழிபட்டு வந்ததுக்கு இந்த மாதிரி பல காரணங்கள் வந்து இருக்கின்றது. அதை பற்றியெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ்.